என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள் ஏற்க மாட்டார்கள் ஏன் நீ ஒரு டுபா குரு நான் தான் கூட சண்டை போட மாட்டேன் சொன்னேன் சொன்ன விதி நம்ம ரெண்டு பேரும் ஏதோ பிளான் பண்ணு டிவிக்கே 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 முருகாச்சுக்கு முருகாடு உலகத்துல கல்லு கிட கல்லூரி வாசலு எங்க கல்லூரி ஒரு பத்து நாளைக்கு நீ தொடர்ந்து ஒரு கல்ல குடிச்சு தோல் மினுமனு நான வெள்ளக்கார மாதிரி ஆயிருந்தேன் இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியுதான் வந்துட்டேன்னு சொல்லு வந்துட்டேன்னு சொல்லுமாட்டா இந்த ஆறு மாசத்துல என் ஆட்டத்தை பாத்துக்க கையில கழுத்துல எல்லாத்திலயும் சலங்கை கட்டி ஆட ஆமா சமரசம் கூடாது ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே

குதிரா வேணுமா கம்பு வேணுமா திணை வேணுமா சாமை வேணுமா அரிசி செவ்வரிசி வேணுமா இல்லக்கு என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் ரம் இருக்குது ஜின் இருக்குது ஓயின் இருக்குது திராட்சையில காய்ச்சா பழக்கமா இருக்கிறது ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் உலகெங்கும் மது அங்க அங்கு அவர் கூப்பிடுறத பார்த்தா பார்ட்னர் அவருக்கு டீல் பேசுவாரு ஐயோ ஒத்துக்காத இதே மாதிரி கெத்தா பேசி கட் பண்ணி விடு என்ன சாப்பா போட்டு அடிக்கிறீங்க நான் உள்ள நுழைஞ்சா பார் கவுன்சிலே பாத்துறோம் என்ன பார்த்து என்னையான கேட்ட ஐயோ நீங்க டேனு கூப்டனு அவனையா இல்ல என்னையான்னு கேட்டீச